வீரத்தேவனை சந்திக்கிறேன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சொரு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காடுபட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த புத்ரு.
கீ
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர் கொடுக்கும் சின்ன புத்துரு. எட்டுப்பட்டி சீமையெல்லாம் தன்னா நானா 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 தானா நானா நானா. போதும்டா, நான் பாடி பாட வளைஞ்சு பாட வளைஞ்சு. இடியப்பம் இதில் எவனா ரெண்டு பேர்த்த விட்டுட்டு போயிட்டாங்களே. நான் கட்டி காத்த என் சிமெண்ட் ரோடு
தூக்கத்திலே சொல்றாடா இடியா போ.
இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. அதே டீ வல்லக்குளமா வேற ஊராடா.
அதே ஊரு தானே.
பூரா என் தாய் உள்ளே ஊரா சாஞ்சிருச்சே, அறுவத்தவில்லையோ. ஐயா ஜேசிபியில் அள்ளிட்டு வந்துங்கண்ணா, கொட்ட முடியுமாயா? போடா நொப்பம். ஏண்டா ஓட்டினை சித்திரப்படுத்துறியே. இந்த நாடகத்தை நடத்தி நான் சலுப்புட. இடியப்பம் எத்தனை பேர் பைக் எடுத்துக்கிட்டு அவன் ஊரு தெரியாமல் வேற ஊரில் போய் படுத்து கிடக்கானோ. ஒருத்தனை விட்டுட்டு போயிட்டாங்க தூங்கிட்டு. எத்தனை பேர் பைக்கு சாட்டாகாம தள்ளிட்டு போறானோ. எத்தனை பேர் அவன் வண்டியை விட்டுட்டு வேற வண்டியை எடுத்துட்டு போறானோ. கடல் மாதிரி இருந்துச்சாடா. இப்போ என்னடா அழிஞ்சகமாயில அரட்டால மாதிரி கிடக்கடா. போயிட்டாங்கல்ல, அடுத்த வருஷம் சுற்றி வேலியை வெட்டி அடப்பா, தீய பொருதி விட்டு போயிடுவாங்க. என் சாமி பார்த்தா போதும்டா. எங்க அப்பா பேரு வேக்கூரு ராமசாமி இல்லை, பொன்னுசாமி. கடுப்பேத்துறாங்களா.
ராமசாமிய குப்பு சாமிய
கல்யாணம் கட்டிக்கினாங்கோ எங்க அம்மா
நாங்கோ.
நங்கி மோகினி தம்பி இங்க வாப்பா.
அண்ணே
இந்த மத்திக்கு இவ்வளவு வாடா போதும்.
ஆமா, I want revenge.
Hello, சுத்தமா நீ குறைச்சிரு, நான் குழாயை கலட்டிருந்தேன்.
அண்ணே அண்ணே
எங்க பேசுற?
அண்ணே அண்ணே.
மடு கணத்தவன் பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். உன்னை பார்க்கும்போது எனக்கு டெல்லி நாய் மாதிரியே தெரியுதுங்கய்யா.
அட பாவி, நீ நாயாக்கிட்டியடா.
தம்பி,
அண்ணே
வயசுல இளையவனா இருந்தாலும் உன்னை கெஞ்சி கேட்குறேன், 2 நிமிஷம் மண்டி ஓடுறியா?
என்னது சொல்லுண்ணே? ஆத்தை சாக்கடிக்குதுடா.
அதில் கேவலப்பயமே, என்ன சொன்னாலும் பேசிக்கிட்டே இருக்கான்டா பேப்பயமே. சும்மா இருப்பா. அவ்வாறு பூரா அவங்க துப்பாக்கி வச்சிருப்பாங்க. நூலாம்படை. எனக்காக ஒரு பொண்ணு பார்க்க முடியுமா? பொண்ணே கிடைக்கல.
என் தங்கச்சியை கட்டிக்கங்க மச்சான். ஹலோ, என் தங்கச்சியை கட்டிக்கங்க மச்சான். ம் ம் ரியலி ரியலின்னு
ம் எலியா ஆள் எப்படி இருக்கும்?
ஆளு செம்ம பிகரா இருக்கு என் தங்கச்சி, சூப்பர் பிகர்.
டீ வல்ல குளத்துல எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் உட்காந்துருக்கு.
ம்
இதுகளை வச்சுட்டேன் என் முனியா கோயிலில் தாலி கட்டி சாயந்தரம் நான் நீர்மலைக்கு போகணும், நீர்வளாவை போகணும்னே.
என்னது நீர்மலைக்கா மச்சான்? அது என் தங்கச்சி மச்சான்.
தங்கச்சி தாட்டா கூட்டு வாங்க மச்சான்.
கூட்டு வரேன். தங்கச்சி மரகதம்
பொண்ணு போட போறான்னா மாடு இளங்கூடி ஓட போறானா வருது, அலை வர்றா.
மச்சான், என் தங்கச்சி மரகதம் வந்திருக்குங்க.
என்னது
மரகதம்.
போலீஸ் கேஸ் ஆயிராமடா, சீக்கிரம் எரிச்சிடுறேன்.
ஐயா, அது என் தங்கச்சி மரகதம் தான் சொன்னேன். மரகதம். இருமா, மூடு வருது.
மூடு வருதா? நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
இருங்க மச்சான், கூசுதுன்னு சொன்னேன்.
உங்க தங்கச்சி வேற என்ன?
இருடா தங்கம். மரகதம்
ஏன் ஏன் அக்கா தங்கச்சி உரஞ்சிருக்குது?
மரகதம் என்னை கட்டி பிடிச்சிருக்குல்ல, அதே
இல்லை தங்கச்சியை கூட்டு வரியா திருக்க கருவாடை கொண்டு வந்து? என்னடா என் ஊரே சிரிக்குதாடா.
தங்கச்சி தாங்க.
2 வார்த்தை பேச சொல்லுங்க மச்சியா உங்க தங்கச்சிய.
தங்கச்சி சப்பு, நாங்க செல்லமா சப்பு சப்புன்னு கூப்பிடுவோம் தங்கச்சியை.
நிம்மதியா பத்தியா எனக்கு தூக்கம் வரும். இப்ப வேணா புரட்டாசி முடியிட்டு அப்புறம் வந்து சாப்பிடுங்க.
தங்கச்சி பட்ட பேரு சப்புங்க.
பட்ட பேர் சாப்பிடுனா நெஜ பேர் சூம்பா.
சப்பு பேசுறா
என்னென்ன பேச?
மச்சான். வாங்க மச்சான்.
என்னென்ன அந்த ஐயா அவங்க போகிறாங்க?
ஐயா இல்லம்மா, உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ள வருதான்.
இல்லை இப்படி ஒரு தொண்டையை எந்த முட்டையும் பார்க்கலாடா.
இல்ல மச்சான், கம்மங்குள்ள கொஞ்சம் மோர் அதிகமா சேர்த்துருச்சு தங்கச்சி.
மோரை குடிச்சா குருண மரத்தை தின்னுச்சா? பாட்டு பாட சொல்லுங்க மச்சான், கேட்டுக்கிட்டு ஓடுறேன்.
பாடுறா தங்கம்.
பாட்டு பாடவா?
பாரா தங்கம் சப்பு.
சப்பா
மன்னவனே அழலாமா கண்ணீரை விட.
என்னாச்சு? இதுதான் பாட்டுல மயங்கி விழுகிறதா?
கீழே ஏன் பாட்டுக்கு கீழே குனிஞ்சு ரசிக்கிறேன்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
செரு பிஞ்சு உன் கண்ணை முன்ன மயத்துல தெரியும். ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக ராம நாட்டு பட்டணத்துல கைய வைக்கவா. பரிதெல்லாம்
ஓடி வா ஓடா பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
ஆளுக ஆடாத ஆயிலையெல்லாம் டோட்டல் மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. என்னடா கத்தி கம்பத்திட்டு வந்திருக்க கொலைகளுக்கு? என்னடா அது?
மச்சான் என் தங்கச்சிங்க,
என்னப்பா என்னப்பா
என் தங்கச்சி அழகு தேவலம் தேவலம்,
ஏலே ஏலே
அடியில சதி சொல்லி அவனியில் சதி வச்ச மன்னவர் மன்னவர் தான்.
ஆத்தா ஆத்தா இந்த பணம் கோந்தைய மூடு.
அழகு தேவதை மச்சான்.
முங்கு வண்டி செஞ்சு உள்ள வச்சது மாதிரி.
இதுதான் என் தங்கச்சிக்கு அழகு. ஐயோ
உன் தங்கச்சி முகரைய போட்டாடு நல்லா எங்கேன்னு.
அண்ணன் இந்த ஐயா யாருன்னா?
ஐயா இல்லம்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்காரு.
நோ
ஏம்மா அதிர்ச்சி ஆகுற? இவர் தான் மாப்பிள்ள.
No marriage.
மச்சான் கோபப்படாதீங்க மச்சான், வாங்க. ஏண்டா தங்கம், மாப்பிள்ளை நல்லா பாரு, எவ்வளவு அழகா இருக்காரு பாரு மாப்பிள்ளை.
ஏன்னா
ஏண்டா தங்கம்,
நான் படிக்கிற இடத்துல என்னை ஒருத்தன் விரும்புறேன்.
நேரம் வருஷம் திரும்பி இருக்குமே.
யார் அந்த
நான் அவங்கிட்டே படிப்போம்
ஏலே செருப்புட்டு அடிச்சு போடுவேன். என்ன மசுரன்னு குட்டியானை ஜீவன மாதிரி ஜீவிக்கிட்டு இருக்க.
தங்கச்சி அழகே அதாங்க
படிப்பை முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
அப்படி என்ன படிக்கிறிய?
MTS.
போமுண்டா அது பசுடா. MTS PRP Sudarshan.
அண்ணே அண்ணே மாப்பிள்ளை பார்த்து வந்தோம்ல, இப்படி ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
தங்கச்சி. ஏண்டா இவருக்கு என்னடா தங்கம் குறைச்ச?
அவன் முகரே பாரு, கருவாடு உட்காந்து பூனை ஆட்டம் மாத்திருக்கேன்.
அட நான் சொல்லணும் நொப்ப முண்டையெல்லாம். என்ன மயிறு பொம்பளை ஆளுங்க இன்னும் உள்பாவடைய பார்க்கல இல்ல. இப்ப பாருங்க அக்கா தங்கச்சிய
தங்கச்சி
துண்டை கட்டிட்டு வந்திருக்காண்டா. வடகம் புளியில துண்டை கட்டிட்டு வந்துட்டான்டா.
என்ன இவன் பெரிய அவதார பிள்ளை இருக்கான் பாருங்க.
இல்லடா தங்கம், மச்சான் குறும்புக்காரர்.
கோழிக்கு முட்டை வாத்தது மாதிரி முட்டை வாக்குறானே.
ராணி இங்க வந்து சொல்லடி, என்னை ஏமாத்தி கொண்டு போய் நகரையை வைக்க பாக்குறேன்.
இங்க டீ
ஆஹா ஆஹா, நான் ஆம்பளைக்கு பூரா பொண்டாட்டி நினைப்பே வராது. அது முகரைய பாரு, அது புல்பாவுடைய பாரு. எப்பத்தாய் ஏத்தா
எப்பத்தாய் தாத்தா
அது ஏன் அப்படி மசரம் முடிஞ்சுக்கிட்டு இருக்க? ஏத்தா இங்க வா, உன் மருமகளை பாரு. நீ தான் ஆளாத்தி எடுக்கணும். ஆளா தட்டியே தீ பிடிச்சிருப்ப. பொம்பளை ஆளுங்க முகத்தை பாருங்கத்தா, அப்படியே பாம்பு எங்கேன்னு. இது முகரைக்கு என்னைய பிடிக்கலையா? பிடிக்கலையா? அங்கே பாரு, எங்க அக்கா பிடிச்சிருக்குது. ஏ மிதுக்கம்பழத்தை மூடு மூடு.
யாருங்க அவ?
நீ எனக்கு இளையதாரம். எங்க ஊர் பொம்பளைய ஊரம் இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லும். நீ எனக்கு இளைய வடியா. இளைய வடியா. இதுதான் உங்க அக்கா சவு சவுக்கா தேவடியா தேவடியா.
அதான சவு சவு காத்தவடியாண்டா.
கொஞ்சம் அழகா இருந்தா போதுமே, பின்னாடியே நாய் மாதிரி திருவிய.
ஆமா, நீ பெரிய இந்த அழகு போடி. அழகு பார்த்து
ஓடி என் புருஷன் முன்னாடி திரியிற மானங்கிட்ட முண்டை.
யாரு புருஷன்?
ஆமா, எனக்கு புருஷன்டி.
யாருக்கு புருஷன்? வச்சுக்கா புருஷன், வச்சுக்கோ வச்சுக்காடி.
அப்புறம் ஏன்டி நீ வச்சிருக்க மானங்கிட்ட முண்டை?
புருஷன் அறுத்து புரு அறுத்து
கிழிச்சு
ஐயோ தங்கச்சி சப்பு.
இந்த வந்துட்டியா?
ஐயோ மரகதா.
ஐயா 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 இங்க வாடி, அது கொடுமையா?
ஐயோ கேட்க பார்க்க ஆள்லனையா தங்கச்சியை கொடுமைப்படுத்துறானே.
கொல்லுங்க, அடிங்க நீங்க முதல்ல குத்துங்க.
ஐயா என்னதான் இப்படி பாத்துக்க?
தங்கச்சி மரகதா.
என் புருஷனை வச்சிருக்கானே.
போடா குத்தானு பேல, நான் முதல்ல வேணாம்ட்டேனே. இவன் முகர சரியில்லடா, நான் வேணாம்னு ஒத்த காலில் நின்றேன். அவன் என்னை எப்படி கொன்றுவியான்? எப்பா விழா கமிட்டி நீங்க கொலக்கத்துல உள்ள போறீங்க. என்னை போட்டு உடுப்பு இவன் என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் அப்படியே அம்மைக்கு வச்சுக்கிட்டு அட்டைக்கு வச்சுக்கிட்டு நீ தாண்டி வாங்க நாக்க ஒட்ட
போடி மானங்கிட்ட முண்டை, திரியிற துப்பு கட்ட முண்டை, அறுத்து புரிய அறுத்து. என் புருஷன் முன்னாடி திரியிற மானங்கிட்ட முண்டை.
நீ காத்து போக பொத்திக்கிட்டு இல்லடி.
நீ எல்லாம் காவலுக்கு வந்திருக்க, போடி அங்கிட்டு.
காவல குறையாடி.
மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது கொட்டை இல்லைங்க, சுவிட்ச் பாக்ஸ்.
ஏழை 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 குந்தாணி போட, நீ என் கூட பிறந்தவனாடா? ஏழை தங்கச்சியை பார்த்து என்னடா கேக்குற? ஏழை நீ மான கட்டவனு, அவன் உன்னை எதவா கொடுத்து மலைக்கு வச்சிருக்கான்டா. அடியே உன்னை அப்படியே நத்த
என் புருஷனை சொல்லி உனக்கு கொண்டு வரேன்.
வந்துட்டியா? வந்துட்டியா? ஏழை கடிக்குமா கடிக்கு கடிக்குமா கடிக்கு. என்னை போட்டு என்ன உடுப்பு எடுக்கிற?
ஏங்க பார்த்துக்கிட்டு செவனேன்னு இருக்கேன், வாழை ஏறி மிதிக்காமா?
எவனாலும் இல்லாம வாயில வந்து தாத்தா போடி போடி மிருதக்கார வச்சிருக்கவள
ஐயோ வாயில வைக்க தேய்ச்ச வேண்டியது மானங்கிட்ட முண்டை.
ஒரு சொந்தக்கார ஒரு மானம் போதிரி.
போடி அங்கிட்டு பெட்டிக்காரன் கொஞ்சம்.
சொந்தக்கார ஒரு சக்கராத்தி கேட்கறானே.
ஐயா ஐயோ
சக்கரத்து கேட்கிறானே.
மரகதா தங்கச்சி. ஐயா
என்னடா அது இது? ஐயய்யா தைலம் குஞ்சு.
இது என்ன காக்கா தூக்கி கையில?
நம்ம ரெண்டு பேத்துக்கும் பிள்ளை வந்தா இதுல ஓடுத்தே ஆட்டி வேற ஆறாரோ ரோரி ரோ புச்சு குட்டி.
இல்ல ஊர்ல தான் கேட்கிறேன்.
ஏய் ஏய்,
யூடியூப் எடுக்கிறவன் 4 பேர் இருக்கானே, எவனாவது கேட்கிறானா? அவன் கேட்க சிரிப்பாங்க அப்படியே கணக்கு கணு குணு.
பெருமரத்து முனியனுக்கு என் பொண்டாட்டி முடி இறக்கிருக்கா. மாடி சந்தனம் தேக்க பாத்தின்னு ரூபாவாம்.
ஏழே ஏழே என் கள்ளிச்சேரு கண்ணே மாடு ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
ஆமா,
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்கும் பறக்கும்.
ஒரு உள்பாட கட்ட வக்குல்ல திடீர் அவர் துண்டோட
என்னடா கழுத்திருப்பேன் சேவை ஓடுன மாதிரி ஓடுதா? வள்ளி தங்கச்சி தங்கச்சி.
எழில குயிலே இளமன மயிலே,
ஜிஞ்சி
எழில குயிலே இளமன மயிலே, ஆளோளம் பாடு அண்ணமே மயிலே,
பாடாத வாழ குருத்தேயமானே.
வந்தேனே மாமன் தானே.
ஜிஞ்சி நக்கடி சின்னக்கு நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சினா ஜிஞ்சி நக்கடி சின்னக்கு நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சினா.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிச, தொட்டு புட்டா தென்னரசி சுட்டது ஏ மனச. தெம்மாங்கி பாட்டு படிச்சு ராசா உம்மோட போத்து கொழுங்குங்க லேசா. தெம்மாங்கி பாட்டு படிச்சு ராசா உம்மோட போத்து கொழுங்குங்க லேசா. ஆடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு மயிலே, உன்னை எண்ணி பள்ளிவாடம் போச்சா.
தங்கச்சி மரகதம்.
ஏலே போன முட்டை தெரிஞ்சு போச்சுடா.
என்னது?
முட்டை தானே, அது என்ன முட்டை?
அப்படியே வளைய வேண்டியது
ஐயா என்னை கொல்ற முட்டையா கொல்றாரு.
வர
ஆளோளம்
வாங்க நாத்தனா.
என்ன நாத்தன
எப்படி நாத்தனவாக
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணா? என்னென்ன ஏத்தீங்க நீங்க?
சிமெண்ட் மூட்டை ஏத்தனே பெரிய செட்டு வந்துச்சு. ஏ பொம்பளை விஷம் போட்டு எங்க கட்டி
ஏய் ஏ பொட்டை.
ஆளோளம் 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 சோளோளமே ஆளோளம். சின்ன சின்ன
சோ சோ
ஏய் பொம்பளை போட்டு எங்கே தலைவர் இங்கே வாடா முள்ளலி முண்டை.
பொம்பளை பொம்பளை நாங்க என்ன வேணாலும் செய்வோம்.
ஐயோ
ஐயோ அவளை புதுக்குறானே, இதை கேட்க ஆளு இல்லையா?
ஐயோ ஏ ராதா ராதா
தங்கப்பாண்டி எச்சி ஊரு எங்களுக்கு யூடியூப்காரங்களுக்கு. ஐயோ
அண்ணா அண்ணா எங்கயா காணா? காணா
ஜாக்கெட்டுக்குள்ள என்னத்த வச்சிருந்தா குத்து.
அதானே ஆத்தாடி.
என்ன இருக்கு?
இங்க வரும் மாங்காய் உதக்காய.
அம்மா அங்கே அலே அங்கே வர அங்கே உருட்டு உருட்டு சிரிக்கிறான்.
அண்ணா நான் மேல நின்னு பாக்குறேன்.
ஏ ராதா, இது என்ன ஒத்த கொம்பு மான மாதிரி தெரியுது.
இந்த இதை எடுத்து நீ வச்சுக்க.
அது பிறப்பாடு.
எனக்கு வேணாம் போ.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் கேளுண்டு வா, கேளுண்டு வா.
நான் கீழே நிக்கிறேன். கீழே நின்னு காவலை மட்டும் பாருங்க.
என்ன?
பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா இப்படியா அவுத்து விட்ட காலம்.
சோ.
என்னடா என் தங்கச்சி எரிஞ்ச பிரேதம் மாதிரியே இருக்கு. மச்சான் என் தங்கச்சி மாச.